RCB வெற்றி பேரணியில் 11 பேர் பலியான சம்பவத்தின் அறிக்கையை கர்நாடக அரசு உயர்நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறது. கூடுதல் விவரங்களை செய்தியாளர் பாரதிராஜாவிடம் கேட்கலாம். பாரதிராஜா, அந்த அறிக்கையில் என்னென்ன விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன, விவரங்களை பதிவு பண்ணுங்க பாரதிராஜா.
கடந்த ஜூன் 4ஆம் தேதி நடைபெற்ற RCB வெற்றி கொண்டாட்டத்தின் போது 11 பேர், அதாவது கூட்ட நெரிசல் ஏற்பட்டு 11 பேர் உயிரிழந்தார்கள். 56க்கும் அதிகமான பேர் காயமடைந்தார்கள். இந்த விவகாரம் மிகப்பெரிய சலசலப்பை ஏற்படுத்தியது. இதற்கு காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, முறையான அனுமதி பெறாமல் இந்த வெற்றி பேரணி அறிவிக்கப்பட்டு நடைபெற்றதாக குற்றச்சாட்டு இருந்தது. இதில் கர்நாடக அரசு மீது கூட குற்றச்சாட்டு இருந்த நிலையில் அரசு இது தொடர்பாக விசாரணை நடத்த ஓய்வு பெற்ற நீதிபதியான மைக்கேல் டி குன்ஹா தலைமையில் விசாரணை குழுவை அமைத்தார். இந்த விசாரணை குழு கிட்டத்தட்ட ஒரு மாதம் விசாரணை நடத்தி அறிக்கையை கடந்த வாரம் அரசுக்கு சமர்ப்பித்திருந்தது. தற்போது அரசு இந்த அறிக்கையை கர்நாடக உயர் நீதிமன்றத்தில் சமர்ப்பித்திருக்கிறது. இந்த அறிக்கையில இடம்பெற்றுள்ள முக்கியமான அம்சங்கள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதுல RCB நிர்வாகத்தின் மீது குற்றச்சாட்டானது வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு RCB நிர்வாகமும் ஒரு காரணம். விராட் கோலியை வைத்து வெற்றி பேரணியில் பங்கேற்குமாறு வீடியோ ஒன்றை வெளியிட்டு அதன் RCBயின் சமூக வலைதளத்தில் பதிவிட்டிருந்தார்கள். இதனால் தான் கூட்டம் அதிக அளவில் கூடியது. அதே போல மற்றொரு புறம் கர்நாடக கிரிக்கெட் வாரியம் மீதும் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறார்கள். DNA ஏஜென்சிக்கு ஆதரவாக கர்நாடக கிரிக்கெட் வாரியம் அங்கு அந்த மைதானம், சின்னசாமி மைதானம் உள்ள கப்பன் பார்க் காவல் நிலையத்தில் ஒரு மனுவை அளிக்கிறார்கள். அந்த மனுவில் வெற்றி பேரணிக்கான ஏற்பாடுகளுக்கு பாதுகாப்பை வழங்குமாறு அவர்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். ஆனால் உடனடியாக எவ்வளவு பெரிய பாதுகாப்பை வழங்க முடியாது, முறையான திட்டமிடல் வேண்டும் என்று கூறி கப்பன் பார்க் காவல் நிலையம் அவர்களது அந்த கோரிக்கை மனுவை நிராகரிக்கிறது. இந்த அனைத்து விஷயங்களும் இந்த அறிக்கையில் இடம்பெற்றிருக்கிறது. ஏற்கனவே நாம் பார்த்திருக்கிறோம், கர்நாடக கிரிக்கெட் வாரியம், அதே போல RCB அணி நிர்வாகம், DNA agency, அதாவது ப்ரமோஷன்ஸ் மேற்கொள் RCBயின் ப்ரமோஷன்ஸ் மேற்கொள்ளும் DNA நிர்வாகம் ஆகிய 3 பேருமே தங்கள் மீது தவறில்லை, இது பாதுகாப்பு குறைபாடு என போலீஸை குற்றம் சாட்டி கர்நாடக உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில தான் அந்த தற்போது டி குன்ஹா அவர்களின் அறிக்கையில மிக தெளிவாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது, RCB அணி நிர்வாகம் இதில் அலட்சியமாக இருந்திருக்கிறது, இவ்வளவு பெரிய கூட்ட நெரிசல் ஏற்படுவதற்கு அவர்களும் ஒரு காரணம் என்று குறிப்பிட்டிருக்கிறது. இந்த விவகாரத்துல பாதுகாப்பு குறைபாடு என்று 5 போலீஸ் உயர் அதிகாரிகள் கூட சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருந்தது குறிப்பிடத்தக்கது. தற்போது இந்த அறிக்கை மூலமாக RCB அணி நிர்வாகத்தின் தவறு இருக்கிறது என்பது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதே போல KSCA நிர்வாகம் மீதும் DNA agency மீதும் குற்றச்சாட்டுகள் இருப்பது இந்த அறிக்கையில் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கை தொடர்பாக இன்று நடைபெறவிருக்கும் கர்நாடக அமைச்சரவையில் கூட முக்கிய ஆலோசனை நடைபெற இருக்கிறது. விசாரணை அறிக்கை நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ள நிலையில் அடுத்த விசாரணையின் போது முக்கியமான அம்சங்கள் இடம்பெறலாம். குறிப்பாக விராட் கோலியின் மீது கூட எஃப்ஐஆர் பதிவு செய்ய வாய்ப்பு இருப்பதாக கூறுகிறார்கள். ஆனால் ஏற்கனவே RCB அணி நிர்வாகம் தரப்பில் ஒரு எஃப்ஐஆர் இருப்பதால் அதன் அடிப்படையிலேயே இந்த விசாரணை நடைபெறுமா என்ற கேள்விகள் எல்லாம் கூட எழுகிறது.
விரிவான விவரங்களுக்கு நன்றி பாரதிராஜா.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.